வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Coal India. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு. டிவிடெண்ட் வந்து பத்து ரூபாய் இருபத்தஞ்சு பைசா பெர் ஷேர் கொடுக்குறாங்க. Due date fourth November. இப்போ நம்ம இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போகிறோம். இப்போ இந்த கோல் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு இந்த மைனிங் இண்டஸ்ட்ரீஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் கூடுதலாக மைனிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது கோல் இந்தியாவுக்கும் பொருந்தும்னு நான் நினைக்கிறேன். இந்த சூழலில் இப்போ நம்ம இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்குறோம். ட்ரெண்டினை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக நானூற்றி ஏழுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் முந்நூற்றி எண்பத்தி எட்டுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஃபேர்லி வேல்யூன்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பாயிண்ட் ஒன் இருக்கு within the theoretical limit. P E and P B பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் பாயிண்ட் எயிட் ஃபைவ்ங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பெரிய சேஞ்சஸ் ஒன்றும் இல்லை. அது அப்படியே கிட்டத்தட்ட சிமிலர் ஃபிகராக தான் வருது. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது எட்டு புள்ளி ஆறு பர்சன்ட் குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இப்போ ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து குவார்டர்லிக்குன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது தொண்ணூத்தி ஆறு பர்சன்ட் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ தொண்ணூத்தி ஆறு பர்சன்ட் கூடுதுனாக்கா இப்போ ஏழு எடுத்திருக்கிறாங்கன்னா இன்னும் ஒரு ஆறோ ஏழோ எடுத்து அது பதின பதிமூணு பதினாலு அப்படிங்கிற லெவலுக்கு இபிஎஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரியான சூழல் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த குவார்டர்ல எவ்வளவு லோ எடுக்கிறாங்களோ அடுத்து அடுத்த குவார்டருக்கு வரும்போது கொஞ்சம் ஒரு பாசிட்டிவான மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பட் ப்ரொவைடட் அவங்க அந்த பெர்ஃபார்மன்சஸை எக்ஸ்பெக்ட் பண்ண பெர்ஃபார்மன்சஸை கொடுத்தாங்கன்னா. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது quarterly revenue point five increase ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் முப்பது புள்ளி எட்டு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு.
இப்போ நார்மலாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மழை சீசனில் இவங்களுக்கு மைனிங் வந்து டிஸ்டர்ப்டாக இருக்கும். ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து ஃபிக்ஸட் காஸ்ட் எல்லாம் கூட தான் இருக்கும். அதனால இவங்களுக்கு நெட் ப்ராஃபிட் குறையிறதுங்கிறது நேச்சுரல். அதே இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் செப்டம்பர் முடிஞ்சு டிசம்பர் குவார்ட்டருக்கு வரும்போது ஓரளவுக்கு மழையெல்லாம் நின்று போயிருக்கும். அப்போ அந்த மாதிரியான சூழலில் இவங்களுடைய மைனிங் ப்ரொடக்ஷன்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகும்போது டிசம்பர் ரெண்டு மார்ச் இதுக்கெல்லாம் ஜூன் மாதம் வரைக்கும்லாம் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதுவும் அவங்களுடைய பிஸ்னஸ் சைக்கிளில் வரக்கூடிய சீசன் சைக்கிளுக்குள்ள வரக்கூடியதையும் த்ரெட்டையும் நம்ம வந்து கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ அதனால இப்போ வந்திருக்கு, அப்போ அடுத்த குவார்டர்லையோ அதுக்கு அடுத்த குவார்டர்லையோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா, இதுக்கு முன்னாடியெல்லாம் அது மாதிரியான ரெஃபரன்ஸ் இருக்கா, பேட்டர்ன் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கோடி ரூபா கிட்டக்க ரெவன்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே குறைஞ்சு போயிருக்கு. இபிஎஸும் ஃபிஃப்டி பர்சன்ட் குறைஞ்சு ஏழு புள்ளி ஒன்றுன்னு இருக்கு. ஸோ இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்க்கும்போது ஐம்பது புள்ளி ஆறுன்னு இருக்கு. இந்த மூணு குவார்டரை ரெஃபர் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா மார்ச் குவார்டர்ல ஐம்பத்தி ஏழுன்னு எடுத்தவே ஜூன் அதுக்கப்புறம் செப்டம்பர் அப்படின்னு சொல்லிட்டு டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்கு. ஆனாலும் பார்த்தோம்னா கரெக்ஷன்னு சொல்லி விழுகாம அது அப்படியே வந்து கீழே ஒரு சைடு கீழே விழுந்ததோடு அப்படியே சைடு வேஸ்ல போய்கிட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணமா இருக்க முடியும்? அப்போ இவங்கள்ட்ட ஏதாவது பேட்டர்ன் இருக்கா, ட்ரேடர்ஸ் வந்து வெயிட் பண்றாங்களா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ நமக்கு வந்து செப்டம்பர்ல கம்மியாகுது. முதல்ல செப்டம்பர்ல எல்லா டைமும் கம்மியாகுதா அப்படிங்கறத ரெலவன்ஸ் எடுத்து பார்த்துருவோம். இப்போ நமக்கு செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபிஃப்டி பர்சன்ட் கம்மியாயிருக்கு. அதே மாதிரி செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ஃபார்ட்டி டூ பர்சன்ட் கம்மியாயிருக்கு when compare to June. அதே மாதிரி செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து பதினாலு பர்சன்ட் கம்மியாயிருக்கு when compare to June. அதே மாதிரி செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல முப்பத்தி ஓரு பர்சன்ட் கம்மியாயிருக்கு when compare to June two thousand twenty two. So இப்போ செப்டம்பர் செப்டம்பர் இவங்களுக்கு வந்து நெகட்டிவ் ரிசல்ட், அதாவது இபிஎஸ் உடைய பொறுத்த வரைக்கும் கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது நெகட்டிவாக இருக்குங்கிற ஒரு பேட்டர்ன் ஃபிட் ஆகுது. அப்போ டிசம்பர் மாசத்துக்கு என்ன ஆகுது, அப்ரிஷியேட் ஆகுதா அப்படிங்கிறதுனால, ஏன்னா இந்த பேட்டர்னை வச்சுட்டு கூட ட்ரேடர்ஸ் வந்து அப்படியே கீழே பெருசாக கரெக்ஷன் எடுக்காம சைடு வேஸ்லேயே ஓட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். வெறுமனே நம்ம வந்து கால்குலேஷன் இது வந்து டெக்னிக்கல் அப்படின்னு போகாம பேட்டர்ன்ஸ், அந்த சீசன் சைக்கிள் பேட்டர்ன் அப்படிங்கிற அந்த இண்டஸ்ட்ரியை ஒட்டி அதெல்லாம் வரும்போது இதெல்லாம் நமக்கு ஒரு சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் ஆட் ஆகும், டைரக்ஷன்ஸை வந்து நம்ம ஓரளவுக்கு யூகிக்கிறதுக்கு. ஸோ இங்கே அது யூகம்தான் பண்ணுறோம், நம்ம ஃபிக்ஸ் பண்ணலை, யூகம்தான் பண்ணுறோம். ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது டிசம்பர் மாதத்துக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து இருபத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து பார்த்தோம்னா நாற்பத்தொம்போது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல முப்பத்தி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ ஆவரேஜை நம்ம ஆவரேஜ் நம்ம பார்க்க வேண்டாம். இங்கே வந்து நம்ம பேட்டர்ன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா செப்டம்பரை காட்டிலும் டிசம்பர் இவனுக்கு கூட வந்திருக்கு. இது வரைக்கும் மூணு two thousand twenty four twenty three twenty two பார்க்கும்போது மூணு டேர்மாக பார்க்கும்போது மூணு இயர்ல நமக்கு பார்க்கும்போது கூட தான் வந்திருக்கு. அப்ப இந்த தடவையும் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த இது ட்ரூவா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா ஒரு இந்த குவார்டர்லி ரிசல்ட்டோட எட்ஜு எட்ஜு வரும். எட்ஜு வர ஆரம்பிக்கும் போது இது அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி வரும்போது ஸோ இப்போ இவங்க எதிர்பார்க்கக்கூடிய மாதிரி நைன்டி சிக்ஸ் பர்சன்ட்டோ ஹண்ட்ரட் பர்சன்ட்டோ பீட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் எகெயின் திருப்பி இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க மார்ச் மாசத்தோடைய இபிஎஸோடைய டிடிஎம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து ஒரு லைட்டாக ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு, அதாவது அப்சைட் மூவ்மெண்ட்னா ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை வந்து பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது இந்த குவார்டருக்கான ஹைட்டை பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த இது வந்து ஒரு பேட்டர்ன். அப்போ நம்ம இதை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே வரும்போது எங்கே லோ பாயிண்ட் ஹிட் ஆகுதோ அது வந்து நம்ம வந்து என்ன முடிவு தேவைப்படுற முடிவை நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இப்படி இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா பாயிண்ட் ஃபிஃப்டி எயிட் பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க இந்த குவார்ட்டருக்கு. இன்ஸ்டிடியூஷனல் ஹோல்டிங்கில் பாயிண்ட் ஜீரோ சிக்ஸ் பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் பாயிண்ட் டூ பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு பார்த்தோம்னா எம்எஃப் உடைய ஹோல்டிங் பத்து பர்சன்ட் ஆகும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய ஹோல்டிங் முப்பது பர்சன்ட் ஆகும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் எட்டு பர்சன்ட் ஆகவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது பார்த்தோம்னாக்க புக் வேல்யூ நூற்றி அறுபது புள்ளி எட்டு, ஃபேர் பிரைஸ் நானூற்றி இருபத்தி எட்டு, கரண்ட் பிரைஸ் முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது, ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ பாயிண்ட் நைன் இருக்கு. ஸோ பாயிண்ட் நைன்ங்கிறது less than one less than ஒன்ல இருக்கு. நம்ம டூ கிட்டக்க வரும்போது தான் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இது லெஸ் தென் டூ இருக்கிறதுனால இது வந்து அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. நம்மளுடைய பார்வையில இது அஃபோர்டபிலிட்டியில இருக்கு. ஸோ இப்போ இந்த நிலையிலிருந்து இவங்களுக்கு என்னென்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ வச்சுட்டு so one one point five இந்த ரேஞ்சுக்கு இது வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தா அதுக்கான வாய்ப்பு இருக்கும். கரெக்ஷன் வந்துச்சுன்னா பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ் இல்லாட்டி பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா இதே ரேஞ்சில் சைட்வேஸ் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ அடுத்த குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய பிஹேவியர் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம அனலைசஸ்க்கு எடுத்துக்கிறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் ஐம்பது புள்ளி ஏழு, அது ஆவரேஜ் பண்ணும்போது பன்னெண்டு புள்ளி அறுபத்தி எட்டுன்னு வருது. இதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எக்ஸிட் ஆக போகிறது, அதாவது இந்த டிசம்பருக்கு எக்ஸிட் ஆக போகிறதோட கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னாக்க இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட் வந்து ஒரு ரூபா வந்து கம்மியாக இருக்குது. அதனால நம்ம பார்க்கும்போது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்குமா அப்படிங்கிறது நமக்கு அது சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணுமான்னாக்க அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் கியூ டூவை கம்பேர் பண்ணும்போது கியூ டூவை கம்பேர் பண்ணும்போது எஸ்டிமேஷன் கிட்டத்தட்ட அஞ்சு ரூபாய்க்கு மேலே கூட இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கட் பண்ணுவாங்களாங்கிறது சந்தேகத்துக்குரியதாக மாறுது. அப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இது வந்து இந்த பேட்டர்னோட ஃபிட் பண்ணி ட்ரேடர்ஸ் எப்படிலாம் முடிவு எடுக்கிறாங்கன்னா இது சைட்வேஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த சைட்வேஸில் லோ பாயிண்ட்டை ஹிட் பண்ணும்போது இந்த பேட்டர்ன் மாத்திரம் ட்ரூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் இது கொஞ்சம் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை, அதாவது இந்த செப்டம்பர் குவார்ட்டருடைய ஹைட்டை இது வந்து மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் இருக்கலாம் அந்த வாய்ப்பை தான் நம்ம பேசுகிறோம். ஸோ இப்போ இது ஆக்சுவல் ரிசல்ட்டை அவங்க எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் மூமெண்ட்டாக நம்ம பார்க்குறோம். எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் ப்ரீவியஸ் குவார்டர் கியூ டூவோட பார்டர் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லுவோம். ரேஞ்ச் பார்த்தோம்னா முந்நூற்றி அறுபத்தி எட்டுலேருந்து நானூற்றி ரெண்டுன்னு வருது. ஸோ இப்போ நானூற்றி ரெண்டு மேலே பிரேக் பண்ணுவானா அப்படின்னு சொன்னால் அது நமக்கு சந்தேகத்துக்குரியது. அதே சமயத்தில் முந்நூற்றி அறுபத்தி எட்டுக்கு கீழே வருவானா அப்படின்னு சொன்னால் அதுவும் நமக்கு சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. ஸோ இப்போ இந்த ரேஞ்சில் நம்ம வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாலேருந்து கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து எப்படி மார்க் பண்ணியிருக்கிறோம்னா எஸ் டூ எஸ் ஒன் இந்த ரெண்டு எடுத்துக்கிட்டோம். இதுக்கான மிட் பாயிண்ட்டையும் சேர்த்து எடுத்துக்கிட்டோம். எஸ் டூ முந்நூற்றி முப்பத்தி ஏழுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி நாலு, எஸ் டூ எஸ் ஒன் உடைய மிட் பாயிண்ட் நானூற்றி பதினஞ்சுலேருந்து நானூற்றி நாற்பத்தி ஆறு, எஸ் ஒன் ஐநூற்றி அஞ்சுலேருந்து ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது. ஸோ இப்போ நம்ம இந்த இடத்துல ஏற்கனவே பார்த்த மாதிரி ப்ரீவியஸ் குவார்ட்டரோட ஹைட்டம் மேலே பிரேக் பண்ண இந்த ரேஞ்சை உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதே சமயத்தில் இவங்க இப்போ இந்த இடத்துல எவ்வளோ லோ வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போதைக்கு நமக்கு வந்து டோஜியில் இருக்குது, லோ எவ்வளோ வைக்க போகிறாங்கன்னு பார்க்கணும். அது இப்போ நம்ம நம்ம நவம்பரில் இருக்கிறோம். நவம்பர் மாதத்துக்கான கரெக்ஷன்ஸில் எவ்வளோ லோ வைக்கிறாங்க, டிசம்பர் மாதத்துக்கான ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக்கில் எவ்வளோ லோ வைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இதோடைய ரிசல்ட் வரக்கூடிய காலகட்டங்களில் அங்கேருந்து இவங்க டேர்ன் அப் ஆகுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு சரியான முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.